நீங்கள் உங்களோட Instagram Password-ஐ மறந்துருந்தீங்கன்னா அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதையும், அப்படி அந்த மெத்தட் ஒர்க் ஆகலை அப்படின்னா அந்த பாஸ்வேர்டை எப்படி ரீசெட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல நம்ம மறந்து போன பாஸ்வேர்டை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்கு நீங்கள் முதல்ல செட்டிங்ஸை ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைலில் செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ண அப்புறமா ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா கூகுள்னு சொல்லிட்டு ஒரு செட்டிங்ஸ் இருக்கும். அந்த கூகுளை டச் பண்ணுங்கள். கூகுளை டச் பண்ண அப்புறமா பாஸ்வேர்ட் மேனேஜர் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இது உள்ளே வந்துடுங்க. ஒருவேளை உங்களுக்கு செட்டிங்ஸ் உள்ள அந்த கூகுளை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா உங்கள் மொபைலில் ஜிமெயில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஜிமெயில் ஓப்பன் பண்ணிவிட்டு டாப் ரைட் கார்னரில் உங்களோட மெயில் ஐடி இருக்கும். அந்த மெயில் ஐடியில் மேனேஜ் your Google account சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண அப்புறமா செக்யூரிட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த செக்யூரிட்டி உள்ளே வந்துட்டு லாஸ்ட்டாக ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா மேனேஜ் your password சொல்லிட்டு இருக்கும். இந்த பாஸ்வேர்ட் மேனேஜர் உள்ளே வந்துடுங்க. இது உள்ளே வந்தீங்கனாலும் அந்த செட்டிங்ஸ் ஓப்பன் ஆகிடும். ஒன்ஸ் நீங்கள் இந்த செட்டிங்ஸ் உள்ளே வந்த அப்புறமா இன்ஸ்டாகிராம் சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் சொல்லிட்டு சர்ச் பண்ண அப்புறமா இன்ஸ்டாகிராமை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட மொபைலோட பாஸ்வேர்டு இங்கே கேட்கும். ஒருவேளை ஃபிங்கர் பிரிண்ட் இருந்துச்சுன்னா அந்த ஃபிங்கர் பிரிண்ட்டை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இங்கே நீங்கள் உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு ரெண்டுமே வந்து இங்கே இருக்கும். இங்கே வந்து நீங்கள் பாஸ்வேர்டை காப்பி பண்ணி அதை வந்து லாகின் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு லாகின் ஆகும். ஒருவேளை உங்களுக்கு இது மூலயமா லாகின் ஆகலை அப்படின்னா ரெண்டாவது மெத்தடான உங்கள் பாஸ்வேர்டை எப்படி ரீசெட் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். செகண்ட் மெத்தடில் நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடியோட பாஸ்வேர்டை நம்ம வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். இதுக்கு இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ண அப்புறமா லாகின் பேஜில் ஃபர்கெட் பாஸ்வேர்டு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண அப்புறமா உங்களுடைய யூசர் நேம் இதில் டைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய யூசர் நேமை டைப் பண்ண அப்புறமா கண்டினியூ கொடுங்க. கிளிக் பண்ண அப்புறமா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ரீசெட் பண்ணுறதுக்கான அந்த லிங்க் அமைச்சிருப்பாங்க. உங்களுடைய வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ண அப்புறமா இன்ஸ்டாகிராமை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லேருந்து இந்த மெசேஜ் வந்து உங்களுக்கு வந்திருக்கும். இதில் வந்து பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து அமைச்சிருப்பாங்க. இதில் ரீசெட் பாஸ்வேர்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இன்ஸ்டாகிராமை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண அப்புறமா இன்ஸ்டாகிராம் உள்ளே வந்துடும். இன்ஸ்டாகிராமுக்குள்ளே ஓப்பன் ஆன உடனே இந்த மாதிரி கிரியேட் நியூ பாஸ்வேர்டு சொல்லிட்டு ஆப்ஷன் வந்துடும். இதுக்குள்ளே வந்த அப்புறமா உங்களுக்கு தேவையான நியூ பாஸ்வேர்டை நீங்கள் இங்கே டைப் பண்ணிக்கலாம். நியூ பாஸ்வேர்டை டைப் பண்ண அப்புறமா கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான், உங்களோட பாஸ்வேர்டு வந்து ரீசெட் ஆகிடுச்சு. இனிமேட்டு நீங்கள் நார்மலாக இன்ஸ்டாகிராமை யூஸ் பண்ணிக்கலாம்.
நீங்கள் இன்ஸ்டாகிராம் ஐடி ஓப்பன் பண்ணும்போது நீங்கள் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்து ஓப்பன் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மெத்தட் உங்களுக்கு யூஸ் ஆகி இருந்திருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த தேர்ட் மெத்தடை யூஸ் பண்ணி பாருங்கள். இதுக்கு கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுள் குரோம் ஓப்பன் பண்ண அப்புறமா இன்ஸ்டாகிராம் பாஸ்வேர்ட் ரீசெட் சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். ஒன்ஸ் இது நீங்கள் டைப் பண்ண அப்புறமா ஃபஸ்ட்டு வர அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஓப்பன் ஆகும். ஓப்பன் கொடுங்க. ஓப்பன் கொடுத்த உடனே திரும்பவும் வந்து குரோம் கேட்கும். குரோம் கொடுங்க. குரோம் கொடுத்தீங்கன்னா இதில் உங்களுக்கு ஃபைண்ட் your account சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரும். இதில் வந்து உங்களோட யூசர் நேமையோ மெயில் ஐடியோ இல்லை மொபைல் நம்பரோ ஏதாச்சும் ஒன்று டைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு வேறு ஐடி இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய யூசர் நேமை டைப் பண்ணுறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். உங்களுடைய யூசர் நேம் டைப் பண்ண அப்புறமா கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்த அப்புறமா உங்களுடைய மெயில் ஐடி கேட்கும். ரெண்டாவதாக வந்து மொபைல் நம்பர் இருக்கும். இந்த ரெண்டில் உங்ககிட்ட இப்போ என்ன கரண்ட்டாக இருக்குதோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. கண்டினியூ கொடுக்குறேன். கண்டினியூ கொடுத்த அப்புறமா என்டர் கோடுன்னு சொல்லிட்டு கேட்கும். உங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடியில் கனெக்ட் ஆகிருக்க அந்த மெயில் ஐடியை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஜிமெயிலை ஓப்பன் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேருந்து அந்த ரெக்கவரி கோடு அமைச்சிருப்பாங்க. நீங்கள் இந்த மெயிலை ஓப்பன் பண்ண அப்புறமா இதில் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. முதல் ஆப்ஷனாக வந்து லாகின் வித்தவுட் பாஸ்வேர்டு ஒன்று இருக்கும். ரெண்டாவது ஆப்ஷன் ரீசெட் your password இருக்கும். இதில் ரீசெட் your password click பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண அப்புறமா திரும்ப இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணும். இன்ஸ்டாகிராமை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ண அப்புறமா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து லாகின் ஆகிடும். ஒன்ஸ் லாகின் ஆன அப்புறமா உங்களோட ப்ரொஃபைல் ஐடியை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு டாப் ரைட் கார்னரில் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண அப்புறமா அக்கௌண்ட் சென்டர் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த அக்கௌண்ட் சென்டரை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண அப்புறமா பாஸ்வேர்டு அண்ட் செக்யூரிட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த பாஸ்வேர்டு அண்ட் செக்யூரிட்டி உள்ளே வந்துட்டு சேஞ்ச் பாஸ்வேர்டு இருக்கும். சேஞ்ச் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு உங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிவிட்டு ஃபர்கட் your password கொடுங்க. ஃபர்கட் your password கொடுத்த அப்புறமா உங்களுடைய மெயில் ஐடிக்கு பாஸ்வேர்டு ரீசெட் லிங்க் வந்து அனுப்பிச்சிருப்பாங்க. திரும்ப உங்களுக்கு ஒரு வேளை லாகின் ஆனாலே போதும்னா நீங்கள் இந்த ஸ்டெப்லாம் நீங்கள் பண்ண தேவையில்ல. உங்களுக்கு பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா மட்டும் இந்த ஸ்டெப்பை நீங்கள் பண்ணணும். ஜிமெயில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு திரும்ப வெளியே வந்தீங்கன்னா ரீசெட் பண்ணுறதுக்கான அந்த லிங்க் வந்து வந்திருக்கும். இதில் ரீசெட் கொடுங்க. ரீசெட் கொடுத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆன அப்புறமா இதில் உங்களுக்கு நியூ பாஸ்வேர்ட் செட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் உங்களுடைய நியூ பாஸ்வேர்டை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். புதுசாக உங்களுக்கு தேவையான அந்த பாஸ்வேர்டை செட் பண்ண அப்புறமா ரீசெட் பாஸ்வேர்டு கொடுங்க. நீங்கள் செட் பண்ணுற அந்த பாஸ்வேர்டு வந்து கேப்ஸ் லெட்டர் இருக்கணும், ஸ்மால் லெட்டர் இருக்கணும், நம்பர்ஸ் இருக்கணும், அப்புறம் வந்து ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் இருக்கணும். ஒன்ஸ் நீங்கள் சேஞ்ச் பண்ண அப்புறமா உங்களுடைய இன்ஸ்டாகிராம் பாஸ்வேர்டு வந்து சேஞ்ச் ஆகிடும். இப்போ நீங்கள் திரும்ப இன்ஸ்டாகிராமுக்குள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் வந்து லாக் அவுட் ஆயிடுவீங்க. திரும்ப ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்துட்டு உங்களுடைய நியூ பாஸ்வேர்டை நீங்கள் என்ட்ரு பண்ணி லாகின் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெத்தட் மூலிமா நீங்கள் இன்ஸ்டாகிராம் பாஸ்வேர்டை ஈஸியாக ரீசெட் பண்ணிக்கலாம். ஒரு சில பேருக்கு இந்த எந்த மெத்தடுமே ஒர்க் ஆகாமல் இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு வேறு ஒரு மெத்தட் சொல்கிறேன்.
This video is sponsored by BuyMote mobile app. இந்த BuyMote mobile app அப்படிங்கிறது ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப். இந்த ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரி ஐட்டம்ஸும் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டை காட்டிலும் இதில் வந்து விலை கம்மியாக கிடைக்கும். இதில் நீங்கள் பை பண்ணுற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருள் வித்தின் ஃபைவ் டேஸில் உங்கள் வீடு தேடி வரும். இந்த BuyMote mobile app Android play ஸ்டோர்லேயும் இருக்குது, ஐஃபோன் ஆப் ஸ்டோர்லேயும் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்கள், ரிக்ரெட் பண்ண மாட்டீங்க. Because நம்ம ஒவ்வொரு மாதமும் மளிகை செலவு என்பது அத்தியாவசியமான ஒன்று. அந்த மளிகை பொருட்களை இந்த ஆப்பில் நம்ம வாங்குறது மூலிமா ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு அமௌண்ட் வந்து நம்மளால் வந்து மாதம் மாதம் நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். ஆல்மோஸ்ட் எல்லா விதமான கிராசரி ஐட்டம்ஸும் வந்து இந்த ஆப்பில் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்போட டைரக்ட் டவுன்லோட் லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.